Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது நோன்பு கஞ்சி. உண்மையிலே வந்து இந்த நோன்பு கஞ்சி வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த்தானது தான். நம்ம வந்து இது வீட்டில் வந்து நம்ம இந்த நோன்பு கஞ்சி சாப்பிடும்போது இது உண்மையிலேயே வந்து எல்லா சிக்கன் மட்டன் சாப்பிட்றோட ஸ்ட்ரென்த்து வந்து இதில் உண்மையிலேயே வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து. இது வந்து குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். நோன்பு கஞ்சிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நோன்பு கஞ்சிக்கு வந்து நம்ம சீரக சம்பா எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கால் கிலோ இருக்கும். அதோட பாதிக்கு வந்து சிறும்பருப்பு எடுத்துக்கணும். மட்டன் வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். அது நல்லா வந்து கொந்துக்கறி மாதிரி பண்ணிவிட்டு அலசி வச்சுருக்கேன் நான். சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு, பெரிய வெங்காயம் ஒரு அரை கப்பு, தேங்காய் பால் நான் ஒரே திக்காக வந்து ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். புதினா தேவையான அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு, மிளகும் தேவையான அளவு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி கொஞ்சமாக, தே கருவேப்பிலை வந்து கொஞ்சம் தேவையான அளவு, பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூனு, தேங்காய் திருவல் ஒரு ரெண்டு ஸ்பூனு. இது வந்து மசாலா ஐட்டம் வந்து நம்ம கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன், ரெண்டு பட்டை, ஏலக்காய் ஒரு நாலு, சீரகம் ரெண்டு பிரிஞ்சி இலை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சீரக சம்பாவும் நான் அந்த சிறும்பருப்பும் வந்து ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இது அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் விடுறேன். நெய் ஒரு ஸ்பூனு. ரெண்டு சூடான பிறகு பட்டை ரெண்டு, லவங்கம் ஒரு நாலு, ஏலக்காய் ஒரு நாலு, பிரிஞ்சி இலை ரெண்டு, கொஞ்சமாக சோம்பு. லைட்டாக கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட நான் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் பொடி அரிஞ்சு போட்டுக்கணும். இது கூட பச்சை மிளகாய் மொத்தமாக சேர்ந்து நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கணும். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இது கூட நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சமாக, சும்மா கொஞ்சமாக புதினா கொஞ்சம் வதக்கி விட்டுக்குங்க.
இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகு. நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இதுக்கு வந்து நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கணும். நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது கூட நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். தண்ணி கொதிக்கிட்டோம். கொதிக்க கொ கொதித்த பிறகு தான் நம்ம அந்த அரிசி போடணும். சின்ன கடாய் மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய். இதில் வந்து நம்ம அந்த மட்டன் போட்டுக்கலாம். இந்த மட்டன் வந்து கொஞ்சமாக இதுலேயே வதக்கி விடுங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள். நல்லா இதில் கொஞ்சம் அப்படியே இந்த தண்ணி விடுற இடத்துலையே நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இந்த அளவுக்கு போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. தண்ணி கொதிக்குது. இதில் இந்த மட்டன் போட்டுருங்க. நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. நல்லா கொதிக்குது. இது கூட நம்ம இந்த சீரக சம்பாவும் சிறும்பருப்பும் நம்ம ஊற வச்சது இதில் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இது நல்லா வந்து குழைய வேகணும். இது கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நடு நடுவில் ஓப்பன் பண்ணிவிட்டு கலர் விட்டுக்கணும். நல்லா வந்து குழைய வேகணும். நல்லா குழைய வேகணும். நல்லா கொஞ்சம் நடுவில் நடுவில் கலர் விட்டுக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. நல்லாவே வந்து ஃபுல்லாகவே வெந்துருச்சு. மட்டனில் கூட நல்லா வெந்திருக்கு. இது கூட நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இது கூட தேங்காய் பால் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க.
லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன்.